ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எங்கள் வீட்டில் உள்ள செடிகளை நான் உங்ககிட்ட காப்பிக்க போகிறேன். அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க, நீங்களே பாருங்க. இது உங்களுக்கு என்ன செடின்ட்டு தெரியுமா? இதுதான் தூதுவளை. இதில் கொஞ்சம் பூ போட்டுருக்கு பாருங்க. இது எங்கள் அம்மா காய்ச்சல் வந்தால் சளிலாம் இருந்தால் வெந்நீரில் போட்டு ஒரு இலையை பிச்சு தருவாங்க. இல்லை காய் கூட காய்ச்சிருக்கு, நீங்களே பாருங்க பாருங்க. அது கூடயே பெரிய நெல்லிக்காய் செடியும் வச்சிருக்கோம். அது கூடயே இது என்னதுன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? இது எனக்கு பேர் எங்கள் தெரில சரியா? எங்கள் அப்பா தான் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. ஆனால் இது அடிபட்டா போட்டோன்னே சரியாயிரும். இது உங்களுக்கு என்னதுன்ட்டு தெரியுமா? இதுவும் சளிக்கு நல்லது தெரியுமா? இது பேர் என் வாய்க்கு வரமாட்டுக்கு சரியா? இது ரொம்ப சளிக்கு நல்லது. இங்கே பாருங்க, இது தக்காளி செடி. நாங்கள் அழுவுன தக்காளியை பிசுக்கி விட்டோம். எப்படி குட்டி செடியிலேயே பூ வந்துட்டு. இங்கே பாருங்க, நிறைய இது தக்காளி அழிவு இருந்துச்சா பிசுக்கி விட்டோமா, நிறைய பூ வந்துட்டு ஒரு ஒரு செடியில். அல்லதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் சரியா? நாளைக்கு பார்க்கலாம், பாய்.